எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான கதைய பத்தி பார்க்க போறோம். நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும், அதை நம்மால தீர்க்கவே முடியாதுன்னு தோணும் இல்லையா? அப்படிப்பட்ட பிரச்சனைகளை எப்படி அணுகிறது? அதுக்கு ஒரு பழங்கதையில ஒரு ஆச்சரியமான பதில் இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களால ஜெயிக்கவே முடியாதுன்னு நினைக்கிற ஒரு பிரச்சனை உங்க முன்னாடி நிக்குது. அப்போ என்ன பண்ணுவீங்க? நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு கட்டத்துல இந்த கேள்வி வந்திருக்கும், கரெக்டா? ஆனா ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த கேள்விக்கான பதில் ஒரு சின்ன, ரொம்ப எளிமையான பழங்கதையில ஒளிஞ்சிருக்கு. நாம வழக்கமா யோசிக்கிற மாதிரி இல்லாம இது ஒரு வித்தியாசமான தீர்வை நமக்கு சொல்லுது. சரி வாங்க, அந்த கதைக்குள்ள நாமளும் போலாம். ஒரு கிளாஸ் ரூம மனசுல நினைச்சுக்கோங்க. அங்க ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு டீச்சர் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஒரு முக்கியமான பாடத்தை அவங்க சொல்லிக் கொடுக்க போறாங்க. அந்த டீச்சர் ரொம்ப மென்மையா சொல்றாங்க, குழந்தைங்களே, எல்லாரும் கண்ண மூடுங்க. உங்க கற்பனையில நான் சொல்றதெல்லாம் பாருங்க. உடனே அந்த கிளாஸ் ரூமே ஒரு கனவு உலகமா மாற ஆரம்பிக்குது. அமைதியா ஆரம்பிக்கிற இந்த கனவு திடீர்னு ஒரு பயங்கரமான திருப்பத்தை எடுக்க போகுது. சரி, இப்ப நீங்களும் அந்த கனவுக்குள்ள போங்க. ஒரு பெரிய மிருகக்காட்சி சாலையில இருக்கீங்க. கையில பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய்ன்னு ரொம்ப ஜாலியா இருக்கு. ஒரே கொண்டாட்டம்தான். அப்படி சுத்தி பார்த்துட்டே வரும்போது ஒரு பெரிய பயங்கரமான புலியோட கூண்டு பக்கத்துல வர்றீங்க. அது சும்மா இல்ல, முன்னும் பின்னுமா ரொம்ப கோவமா நடந்துட்டு இருக்கு. அதோட ஒவ்வொரு அடிக்கும் அது இரும்பு கூண்டே அதிருது. திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல அந்த புலி தன்னோட முழு பலத்தையும் ஒன்னு சேர்த்து அந்த கூண்ட ஓங்கி அடிக்குது. டமார்னு ஒரு சத்தம், கூண்டு உடைஞ்சு தொங்குது. அடுத்த நொடியே அந்த புலி வெளிய குதிக்குது. நினைச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய அதிர்ச்சியா இருக்கும். சுத்தி ஒரே கூச்சல், குழப்பம், எல்லாரும் சிதறி ஓடுறாங்க. நீங்க பயத்துல திரும்பி பாக்குறீங்க. ஐயோ, அந்த புலி வேற யாரையும் துரத்தல, அது நேரா உங்கள நோக்கி தான் ஓடி வருது. உங்ககிட்ட இருக்கிற எல்லா பலத்தையும் வச்சு ஓடுறீங்க. ஆனா திடீர்னு உங்க மேல ஏதோ ஒரு சில்லுன்னு பாரமா விழுது. நீங்க திரும்பி பார்த்தா அந்த புலி உங்க மேல ஏறி நிக்குது. தப்பிக்கவே முடியாத ஒரு நிலை, பயத்தோட உச்சம். கதை இப்படி உச்சக்கட்டத்துல இருக்கும்போது அந்த ஆசிரியர் கதையை நிறுத்துறாங்க. இப்போதான் அசலான கேள்வியே வரப்போகுது. அந்த டீச்சர் அங்க இருக்கிற மாணவர்களையும் இப்ப இத கேட்டுட்டு இருக்கிற நம்மையும் சேர்த்து கேக்குறாங்க. சொல்லுங்க குழந்தைங்களே, இந்த மாதிரி ஒரு நிலைமையில நீங்க இருந்தா என்ன செய்வீங்க? உடனே மத்த குழந்தைங்க எல்லாம் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பையன் சொல்றான், நான் அந்த புலியோட மூக்குல ஓங்கி ஒரு குத்து குத்துவேன். இன்னொருத்தன் நான் அதை எட்டி உதைப்பேன்னு சொல்றான். சில பேர் அம்மான்னு கத்துவேன்னு சொல்றாங்க. இது எல்லாமே இயல்பான பதில்கள் தான். அந்த கனவுக்குள்ளேயே இருந்து போராடுறதுக்கான பதில்கள். ஆனா எல்லாரும் எப்படி சண்டை போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு புத்திசாலி சிறுமி மட்டும் ஒரு வித்தியாசமான கோணத்துல யோசிக்கிறா. இங்கதான் கதையில ஒரு பெரிய திருப்புமுனை வருது.
அந்த பொண்ணு எழுந்து நின்னு ரொம்ப அமைதியா சொல்றா, டீச்சர், நான் சண்டை எல்லாம் போட மாட்டேன், நான் சும்மா கண்ணு முழிச்சுப்பேன். இந்த பதிலுக்குள்ள எவ்ளோ பெரிய அர்த்தம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்போதான் நாம கதையோட ஆழமான அர்த்தத்துக்கு வரோம். இது வெறும் புலியும் கனவும் பத்தின கதை கிடையாது. இது நம்ம மனசு, நம்ம பிரச்சனைகளை நாம எப்படி கையாள்றோங்கிறதுக்கான ஒரு உருவகம். அதுதான் தீர்வு. ரொம்ப சிம்பிள். நீங்க யதார்த்தத்துக்கு, அதாவது நிஜத்துக்கு விழிச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் தீர்க்கறதுக்கு அங்க பிரச்சனையே இல்லையே. ஏன்னா அந்த புலி, அந்த பிரச்சனை உங்க கனவுல மட்டும்தான் இருந்துச்சு. இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க இத பாருங்க. கனவுல வர்ற புலி நிஜ வாழ்க்கையில நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள். அந்த புலி துரத்துறது இருக்கே, அதுதான் நம்மள விடாம துரத்துற கவலையான எண்ணங்கள். நாம் அந்த புலி கூட சண்டை போடுறது நம்ம பிரச்சனைகளை நினைச்சு நினைச்சு மனசுக்குள்ள போராடுறதுக்கு சமம். இந்த கதைக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்துக்கு பேரு வேதாந்த முறை. இது என்ன சொல்லுதுன்னா, உங்க கண்ணோட்டத்தை மாத்துறது மூலமா பிரச்சனைகள் அவ்ளோ பெரிய விஷயமே இல்லைன்னு நீங்க உணரலாம். அவை வெறும் கனவு மாதிரி தான், மங்கலானவை, நிலையற்றவை. ஓகே, இது ஏதோ புத்திசாலித்தனமா பேசுற மாதிரி இருக்கலாம். ஆனா இது வெறும் யோசனை மட்டும் இல்ல, இது ஒரு மனத்திறன். நம்ம ஒவ்வொருத்தராலையும் இத கத்துக்கிட்டு பயன்படுத்த முடியும். சரி, இத எப்படி நடைமுறைப்படுத்துறது? மூணே ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, நாம ஒரு தேவையில்லாத கவலைங்கிற கனவுல இருக்கோம்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டு, அந்த எண்ணங்களோட போராடுறத, அதாவது புலியோட சண்டை போடுறத நிறுத்தணும். மூணு, ரொம்ப போதபூர்வமா போதும், நான் அமைதியான யதார்த்தத்துக்கு திரும்ப போறேன்னு முடிவு பண்ணி விழிச்சுக்கணும். இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு வந்துடுச்சுன்னா நீங்க பிரச்சனைகளை சும்மா சமாளிக்க மாட்டீங்க. அது உங்க மேல வச்சிருக்கிற அந்த பிடியையே உடைச்சு எரிஞ்சிடுவீங்க. பிரச்சனைகளை அப்படியே தீர்க்கிற சக்தி உங்களுக்கு கிடைக்கும். சோ மொத்தத்துல இந்த கதை நமக்கு சொல்ற முக்கியமான பாடம் என்னன்னா, பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நாம இன்னும் கடுமையா போராட தேவையில்ல. அதுக்கு பதிலா அந்த பிரச்சனைய நாம பாக்குற விதத்தை, நம்ம மனநிலைய மாத்தினாலே போதும். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். உங்க வாழ்க்கையில நீங்க எந்த புலியோட சண்டையிடுறத நிறுத்திட்டு அதிலிருந்து சும்மா விழிச்சுக்க பாருங்க. இத பத்தி கண்டிப்பா யோசிச்சு பாருங்க.